நம்ம ஏற்கனவே தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வந்து இடியை அனுப்புறது நாடாளுமன்றத்திலே ஒரு பாராளுமன்ற ஒரு அமைச்சர் சொன்னார், நீ இப்படியெல்லாம் தேவையெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தால் இடி ரைடு விட்டுருவான் அப்படின்னாங்க. ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணாங்க, அவரை போய் பேட்டி எடுத்தாங்க. என்னங்க என்னங்க பாஜகவுக்கு போயிட்டீங்க இடி, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நிம்மதியாக தூங்குறேன், இடி ரைடு ஐடி ரைடு இந்த ஐடி ரைடு இதெல்லாம் எனக்கு இப்போ பிரச்சனையே இல்லை, நான் பாஜகவில் சேர்ந்துட்டு இப்பொழுதுதான் நான் நிம்மதியாக உறங்குகிறேன் என்று சொன்ன செய்திகளை கூட நான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கேன். அது போன்றதொரு அரவிந்த் கெஜ்ரிவால் மீது தேர்தலுக்கு முன்பாக அவரை முடக்குவதற்காக பண்ணது மட்டும் இல்லாமல் இப்பவும் இடி ரைடை தொடர்ந்து அனுப்புகிற ஒரு சூழ்நிலை இது தேர்தல் காலத்திலே தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. அதாவது நடைமுறை என்பது இந்த தேர்தல் காலத்திலே ஒரு வியாபாரி 50,000 ரூபாய்க்கு மேலே கொண்டு போகக்கூடாது, நான் ஒருத்தனை பயமுறுத்தக்கூடாது, ஒரு இயக்கத்தை பயமுறுத்தக்கூடாது. இந்த தேர்தல் என்பது சமநிலையில் இருந்து எல்லா இயக்கங்களும் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குவது தான் தேர்தல் ஆணையத்தினுடைய பணி. நீங்க தேர்தல் அன்னைக்கு முத நாள் இடி ரைடு விட்டு என்ன பயமுறுத்தணும்னு நினைக்கிறீங்க? இதை எப்படி தேர்தல் ஆணையம் அனுமதிக்கிறது? அது என்ன கட்டற்று கிடப்பதா இடி? அவர்களுக்கென்று ஒரு கட்டுப்பாடே கிடையாதா? ஏன் தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு அரெஸ்ட் பண்ணுங்க, எங்க முடக்குறீங்க? ரெண்டாவது, நீங்க இந்த அமேதியில வந்து ராகுல் காந்தி அவர்கள் தேர்தலில் வந்து அவர் வாக்கு வேட்பாளரை நிற்பார்னு தெரியாது, ரொம்ப ரகசியமா வச்சிருந்தாங்க. அவர் ரேபரேலி தொகுதியில் அமேதியில் நிற்பார்னு எதிர்பார்த்தாங்க. அவர் என்ன சொல்லிட்டாங்க, ரேபரேலி தொகுதி அவர்கள் தாயாரும் காங்கிரஸ் தொடர்ந்து வெற்றி பெற்ற தொகுதி, அங்கே நிற்போன்னு அங்கே போய் நின்னதற்கு பிறகு இப்போது அமேதியில வந்து ஒரு அற்புதமான வேட்பாளரை கொண்டு நிறுத்தினதுக்கு பிறகு அங்கே அலுவலகங்கள் தாக்கப்படுகிறது, தேர்தல் பிரச்சாரங்கள் முடக்கப்படுகிறது. எவ்வளவுங்க, கிட்டத்தட்ட ஒரு 256 கோடி ரூபாய் அவங்களுடைய பண வங்கி கணக்கு, அத்தனை கணக்குகளையும் முடக்கி வைத்திருக்கிறது ஐடி. இதெல்லாம் எப்படி தேர்தலுக்கு முன்பாக செய்ய வேண்டிய அவசியம் என்ன? நேற்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது இதெல்லாம். அவர்களை பொருளாதார ரீதியில் முடக்குவது என்பதும், இடி மீது ரைடு கொடுத்து அவர்களை முடக்குவது என்பதும், தேர்தல் காலங்களில் அவருடைய பிரச்சாரங்களை முடக்குவதற்கான உத்தியை கையாள்வது என்பதும், அவர்கள் கொடுத்திருக்கிற தேர்தல் அறிக்கையிலே அவர்கள் கொடுத்திருக்கிற எதிர்கால சிந்தனை கருத்தோட்டமிக்க சிந்தனைகளை எல்லாம் தவறுதலாக கற்பித்து தவறுதலாக மக்கள் மத்தியிலே பதிய வைக்கிற ஒரு அற்பத்தனமான அரசியலை முன்னெடுத்து செல்கிற பாரதிய ஜனதா கட்சி இந்த தேர்தலிலே வீழ்த்தப்பட வேண்டும். இது போன்றது ஒரு அராஜகங்கள், அட்டகாசமான ஒரு தேர்தல் கால அணுகுமுறை என்பது இல்லை. நீங்க இன்னொன்று ஒரு முக்கியமான செய்தி சொல்றேன். நீங்க இன்றைக்கு இருக்கிற எல்லா அரசு, மத்திய அரசு இயக்கங்களையும் இராணுவம் உட்பட நீதித்துறை உட்பட இன்றைக்கு வந்து கருத்து ரீதியாக RSS உடைய இந்து ராஷ்டிர கருத்தியல் ரீதியாக செயல்படக்கூடியவர்களை பூரா உட்கார வச்சுட்டாங்க. அதற்கு என்ன உதாரணம் தெரியுமா உங்களுக்கு? பொதுவாக தேர்தல் வந்தவுடனே, தேர்தல் அனௌன்ஸ் பண்ண உடனே இது போன்றது ஒரு பொதுவான தன்னாட்சி பெற்ற அதிகார அமைப்புகள் என்ன பண்ணும், அந்த தேர்தலுக்கு முன்பு வரைக்கும் அந்த ஆளுங்கட்சி சொல்றதுக்கு கொஞ்சம் அனுசரணையா போவாங்க. ஆனால் தேர்தல் அறிவிச்சதற்கு பிறகு நடுநிலைக்கு வந்துருவாங்க.
தேர்தல் முடிகிற வரை நடுநிலை பொசிஷன் எடுப்பாங்க. அடுத்து யார் ஆட்சிக்கு வர்றாங்களோ அவங்க சொல்றதை கேட்போம்னு. இதுதான் நடந்து கொண்டிருக்கும். ஆனால் தேர்தல் நேற்று இன்றைக்கு நடக்கிற தேர்தலுக்கு நேற்று வரை அவருடைய ரைடு என்பதும் அவருடைய கைதுகள் என்பதும் தொடர்வது என்பது ஒட்டுமொத்தமாக RSS கைப்பிடியில் ஒட்டுமொத்த அதிகார அமைப்புகளும் சிக்கி சீரழிந்து கொண்டிருக்கிறது என்பதை நம்ம ரொம்ப கவலையோடு கவனிக்கணும். ஏதோ தேர்தல் காலத்தில் நம்ம தமிழ்நாட்டில் தேர்தல் முடிஞ்சிருச்சு. ஆனால் இன்றைக்கு ATHIRSTAM CHANNEL வந்து உலகளாவிய அளவில் நிறைய பேர் பார்க்கக்கூடிய சேனலாக வந்ததற்கு பிறகு எங்கேனும் இந்தியாவில் ஒரு மூலையில் இன்று தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், எங்கேனும் இந்தியாவினுடைய பகுதிகளிலே வாக்களிக்கக்கூடிய தமிழ் சமூகம் இருக்கிறது என்று சொன்னால், இந்த ATHIRSTAM CHANNEL மூலமாக இந்த செய்தியை கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இதை பதிவு செய்கிறோமே தவிர தமிழ்நாடு தேர்தலை சந்தித்து முடித்து விட்டது. அப்படி ஒரு அட்டகாசம் நடந்ததில்லை. இது அதிகார துஷ்பிரயோகம், இது அரசியல் அத்துமீறல். இவைகளெல்லாம் தடுக்கப்பட்டாக வேண்டும் என்று சொன்னால் எதிர்காலத்தில் ஜனநாயகத்தை, அரசியல் சாசனத்தை, அரசியல் விழுமியங்களை கட்டமைக்கக்கூடிய எதிர்கால சமூகத்தின் மீது அக்கறை கொள்ளக்கூடியவர்கள் ஆட்சி அமைக்க வேண்டுமே தவிர அதிகாரத்தின் போதையிலிருந்து மோடி அவர்கள் இப்ப என்ன பண்றார் தெரியுமா உங்களுக்கு? அவர் பாஜக கட்சி ஜெயிக்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அவர் தேர்தல் பிரச்சாரம் செய்யவில்லை. தன்னுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக. ஏன்னா 2014 மோடி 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 மோடின்னு சொல்லியே தேர்தலை சந்திச்சுட்டாங்க. இப்பொழுது மிகப்பெரிய அடி விழுந்திருக்கிறது. குஜராத்தில் அடி, ராஜபுத்திரர்கள் வந்து ஒரு 11 பெண்கள் தீக்குளிச்சிருக்கிறாங்க. மிக சத்தியம் செய்யறாங்க ராஜபுத்திரர்கள். இந்தியா முழுமைக்கும் ராஜபுத்திரர்கள் முதல்ல வந்து அவங்க யூபியில சமாஜ்வாடிக்கு தான் வாக்கு கொடுப்போம்னாங்க. இப்பொழுது காங்கிரசுக்கும் ஆதரவு கொடுத்திருக்கிறார்கள். ஒருத்தர் வந்து ராஜபுத்திரர் வம்சத்தை குறித்து ரூபாலாங்கிறவர் தவறாக பேசிவிட்டால் அவருடைய நீ தேர்தலை நிற்கக்கூடாது என்கிற ஒற்றை கோரிக்கையை, 22 கோடி மக்கள் இருக்கிற ராஜபுத்திரர்கள் வைத்திருக்கிற ஒரு ஒற்றை கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு கூட மனசில்லாமல் அந்த ரூபாலாவை காப்பாற்றக்கூடிய ஒரு சிந்தனை உள்ள பாரதிய ஜனதா கட்சி மல்யுத்த வீராங்கனைகள் வந்து தெருவில் வந்து போராடினாங்க. இன்னைக்கு அவர் மகனுக்கு, பிரிஜ்பூஷன் சிங்கோட மகனுக்கு சீட்டு கொடுத்துருக்கிறீங்க. என்ன ஒரு வெட்கக்கேடான செயல். டைனஸ்டியை பத்தி பேசுறீங்க, வாரிசு அரசியலை பத்தி பேசுறீங்க, வாரிசு தலைமையை பற்றி பேசுறீங்க, தேசபக்தி பத்தி பேச. எது தேசபக்தி? பிரியங்கா காந்தி அழகா சொன்னார், தேசபக்தி என்பது உங்களுக்கு புரியவில்லை. நான் எங்க பாட்டியை இழந்தோம், அந்த தேசத்திற்காக இழந்தோம். என் தந்தை சுக்குநூறாக பீந்து போன சதையும் எலும்புகளுமாக டெல்லிக்கு எங்க அப்பாவை கூட்டு வந்தேன். எனக்கு வயசு 19. நாங்கள் இழந்திருக்கிறோம் இந்த தேசத்திற்காக. இந்த தேசத்துல வந்து நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சியோட வந்து இந்த பதவியை ஏற்று நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதில்லை. நாங்கள் எல்லாத்தையும் இழந்துதான் இந்த தேசபக்தியை நாங்கள் காட்ட முடியுமே தவிர நீங்கள் பேசுகிற தேசபக்தி அல்ல உண்மையான தேசபக்தி என்று செய்யக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கிறது என்பதும், இன்னும் இந்த 7 கட்ட தேர்தல் முடிவதற்குள்ளாக இப்பொழுது வந்து கொண்டிருக்கிற செய்திகள் எல்லாம் காங்கிரஸ் நிச்சயமாக தலைமையில் ஆட்சி அமைக்கும் என்கிற செய்தி வருகிற பொழுது, கடைசி கட்ட தேர்தல், 7வது கட்ட தேர்தல் முடிகிற வரையில் இது போன்றதொரு அட்டகாசங்கள் நடக்கும். அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு தேர்தல் ஆணையத்திற்கு இருக்கிறது என்பதை மறந்துடக்கூடாது.